இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 6 கிராம்பு, கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 15 பல் பூண்டு போட்டுடலாம். இஞ்சி ஒரு சின்ன சின்ன துண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். நான் வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டுத்தையும் போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு மல்லியில் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் ஒரு 2 சில் தேங்காய் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இது வதங்கிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். 1/4 கப்பு உடச்சக்கல்லையே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா மாவாக மிக்ஸ் பண்ணிடணும். இதை நல்லா மாவாக மிக்ஸ் நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வந்து நம்ம வதக்கி வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அது கூட வந்து நம்ம 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ இதை வந்து அரைச்சாச்சு. நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்கணும். நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இதை வேறு பவுல் மாற்றிக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா நம்ம கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சு இந்த மாதிரி ஒரு தண்ணி இல்லாமல் இப்படி இருக்கணும். இனிமேல் வந்து இதை நம்ம அரைச்சிடலாம். அதே மிக்சியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சதை இதை மசாலா கூட போட்டுடலாம். இப்போ வந்து மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உடச்சக்கலை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மாவை வந்து நம்ம அப்படியே தட்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக போட்டுறாதீங்க. இப்போ வந்து நல்லா மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இனிமேல் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். வந்து ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அதில் 1/4 டீஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம், உருட்டி வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் ராவிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். சின்னதாக இருந்தால் தான் நல்லா வெந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும்ல. சின்ன சின்னதாக கரெக்டான அளவு. அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இனிமேல் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம உருண்டையை எடுத்து இந்த முட்டையை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு நம்ம வந்து ப்ரெட்டை வந்து நான் இது பண்ணி வச்சுருக்கேன், தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இது எண்ணெய் சூடேறிட்டு இப்போ நம்ம உருண்டை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா முறுமுறுன்னு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்துட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.